ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 34. நிசம்ய கர்மாணி குணான் அதுல்யான் வீர்யாணி லீலாதனுபிகிருதானி யதா அதிஹர்ஷ உத்புலகஸ்ரு கத்கதம் புரோத்கண்ட உத்காயதி ரௌதி நிருத்யதி. Word by word meaning. நிசம்சிய கேட்டு, கர்மாணி உன்னதமான செயல்களை, குணான் ஆன்மீக குணங்களை, அதுல்யான் அசாதாரணமாக பொதுவாக சாதாரண மனிதரில் காணப்படாத, வீர்யாணி மிகவும் சக்தி வாய்ந்த, லீலாதனுபி வெவ்வேறு அவதார லீலைகளால், கிருதானி செய்யப்பட்ட, யதா எப்போதும், அதிஹர்ஷ பரமானந்தத்தினால், உத்புலக மெய்சிலிர்த்து, அஸ்ரு கண்களில் கண்ணீர் பெருக, கத்கதம் தழுதழுத்த குரலில், புரோத்கண்ட திறந்த குரலுடன், உத்காயதி உரக்கப் பாடுகிறார், ரௌதி அழுகிறார், நிருத்யந்தி ஆடுகிறார். டிரான்ஸ்லேஷன். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள ஒருவன் நிச்சயமாக தன் புலன்களை அடக்கியவனாகி முக்தி பெற்றவன் ஆகிறான். இத்தகைய முக்தி பெற்ற பக்தரொருவர் பகவானுடைய உன்னதமான ஆனந்த அவதார லீலைகளை பற்றி கேட்கும் பொழுது மெய்சிலிர்த்து கண்களில் கண்ணீர் பெருக ஆத்ம அனுபூதியினால் சில சமயம் வெளிப்படையாக ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் அழுகிறார். இவ்விதமாக உன்னதமான ஆனந்த பரவச நிலையை அவர் வெளிப்படுத்துகிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவானின் செயல்கள் சாதாரணமானவை அல்ல. உதாரணமாக பகவான் ராமச்சந்திரராக தோன்றிய பொழுது சமுத்திரத்தில் பாலம் கட்டியது போன்ற மிகவும் அசாதாரணமான செயல்களை செய்தார். அதுபோலவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 7 வயதுடையவராக இருக்கும் பொழுதே மிக பிரம்மாண்டமான கோவர்த்தன மலையை உயர்த்தி பிடித்தார். இவை அசாதாரணமான சக்திமிக்க செயல்களாகும். தெய்வீகமான நிலையில் இல்லாத முட்டாள்களும் கயவர்களும் பகவானுடைய அசாதாரணமான இந்த செயல்களை வெறும் கட்டுக்கதைகள் என்று எண்ணுகின்றனர். ஆனால் முக்தி பெற்ற தூய பக்தரொருவர் பகவானின் அசாதாரணமான இந்த செயல்களைப் பற்றி கேட்டவுடனேயே ஆனந்த பரவச நிலையை அடைந்து பாடுதல், ஆடுதல், உறக்கமாக ஆனந்தமாக உரக்க அழுதல் போன்ற அறிகுறிகளை வெளிப்படுத்துகிறார். இதுதான் ஒரு பக்தருக்கும் பக்தனல்லாத ஒருவனுக்கும் உள்ள வேறுபாடாகும். பதம் 35. யதாகிரக கிரஸ்த இவ க்வசித் தசதி ஆக்ரந்ததே தியாயதி வந்ததே ஜனம் முகு ஸ்வசன் வக்தி ஹரே ஜகத்பதே நாராயணேதி ஆத்மமதிர்கத்ரபக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதா எப்போதும், கிரக கிரஸ்த பித்தனைப் போல, இவ போல, ஸ்க்வச்சித் சில சமயம், ஹசதி சிரிக்கிறான், ஆக்ரந்தே உரக்க அழுகிறான், தியாயதி தியானிக்கிறான், வந்ததே மரியாதை செலுத்துகிறான், ஜனம் எல்லா ஜீவராசிகளுக்கும். அவர்கள் அனைவரும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதாக எண்ணி முகு எப்போதும் ஸ்வசன் பெருமூச்சு விட்டபடி வக்தி பேசுகிறான், ஹரே எம்பெருமானே, ஜகத்பதே லோகநாயகரே, நாராயண பகவான் நாராயணரே, இத்தி என்று ஆத்மமதி பரமபுருஷரின் சிந்தனையில் முழுமையாக ஆய்ந்து கத்ரப வெட்கப்படாதவனாய். டிரான்ஸ்லேஷன். ஒரு பக்தன் பித்தனைப் போல ஆனந்த பரவச நிலையை அடையும் போது பகவானின் குணங்களை பற்றி உரக்க பாடிக்கொண்டு சிரிக்கிறான். சில சமயம் தியானம் செய்ய அமர்கிறான். அப்போது ஒவ்வொரு ஜீவராசியையும் பகவானின் ஒரு பக்தனாக கருதி ஒவ்வொரு ஜீவராசிக்கும் மரியாதை செலுத்துகிறான். இவ்வாறாக அவன் எப்போதும் பெருமூச்சு விட்டபடி சமூக மரியாதையை பொருட்படுத்தாமல் ஒரு பித்தனைப் போல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா என்றும் எம்பெருமானே என்றும் லோகநாயகனே என்றும் உரக்கப் பாடுகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவன் வெளிப்படையான சமூக வழக்கங்களை பற்றி கவலைப்படாமல் பரவச நிலையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னத புனிதமான நாமங்களை பாடும் பொழுது அவன் ஆத்மமதி என்ற நிலையில் இருப்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அவனது உணர்வு பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி திருப்பப்பட்டுள்ளது என்பதே இதன் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் 34 35 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.